பத்து பேரு சேர்ந்து ஒரு ஆளை அடிக்கிறது வீரமல்ல, ஆனால் அந்த பத்து பேரை ஒரு ஆளு அடிச்சா அதுதான் வீரம். அப்படி ஒரு சம்பவத்தைத்தான் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்று நாகர்கோவில் மாநகரில் தேமுதிக பூத் முகவர்கள் கூட்டத்தில் நிகழ்த்திருக்கிறார். தமிழகத்தின் பெரும்பாலான ஊடகங்களும் அரசியல் விமர்சகர்கள் என்ற பெயரில் வாயை வாடகை விட்டு பிழைக்கும் விபசார விமர்சகர்களின் தேமுதிகவுக்கு எதிரான பொய் பரப்புரைகளுக்கு செருப்படி பதிலாக தனது விளக்கத்தை அளித்துள்ளார். உண்மையான ஆண்மையுள்ள, திராணி உள்ள மனிதர்களாக இருந்தால் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தின் இந்த கேள்விக்கு பதிலளிக்க முடியுமா என பெண்களும் நடுநிலை வாக்காளர்களும் கேள்வி எழுப்பியுள்ளார்கள்.
இன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் வேற சொல்றதுக்கு எதுவுமே இல்ல. தேமுதிக மேல எங்கேயாவது லஞ்ச ஊழல் வழக்கு இருக்கா தேமுதிக மேல? சொத்து குவிப்பு வழக்கு இருக்கா தேமுதிக மேல? கனிம வள கொள்ளை வழக்கு இருக்கா எங்கேயாவது தேமுதிக மேல? மணல் கொள்ளை நடத்தியதாக ஏதாவது ஒரு வழக்கு இருக்கா தேமுதிக மேல? கஞ்சா போதை வழக்கு ஏதாவது இருக்கா தேமுதிக மேல? பாலியல் வன்கொடுமைகள் செய்ததாக எங்க தொண்டர்கள் மேல கூட ஏதாவது ஒரு வழக்கு இருக்கா? எங்க பார்த்தாலும் ஒரு கள்ளச்சாராயம் காட்சி ஏதாவது வழக்கு இருக்கா? மக்கள் உலகத்துக்கு இவங்க சீர் எடுத்துட்டாங்கன்ற வழக்கு இருக்கா? பொது உடைமையில அடிச்சு உடைச்சாங்க தேமுதிக ஏதாவது ஒரு வழக்கு இருக்கா? எதுவுமே இல்ல இல்ல இல்ல. அப்ப இந்த கட்சியை எப்படி டேமேஜ் பண்ண முடியும்? வேற வழியே இல்ல, ஒரே வார்த்தை வேற, அதை தவிர வேற ஒண்ணுமே அவங்க சொல்றதுக்கு இல்லை என்பதால் அந்த வார்த்தையவே திருப்பி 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 சொல்லி அடைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கு. மத்தவங்க எல்லாம் எங்களுக்கு இவ்வளவு சீட்டு வேணும்னு பேசினா அது கூட்டணி பேச்சுவார்த்தையா? அதே உரிமையை தேமுதிக கேட்டா வேறமா? என்ன நியாயம்? என்ன இது நீதி? என்ன எங்களுக்கு ஒண்ணும் புரியல.